Welcome to Jackie Cinemas. Jackie Cinemasல இந்த எபிசோடில் Srinu Vaitla இயக்கத்தில் Ram Charan நடிப்பில் இந்த வாரம் வெளிவந்திருக்கும் தெலுங்கு திரைப்படம் Bruce Lee - The Fighter. அந்த திரைப்படத்துடைய வீடியோ விமர்சனம் தான் இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். எப்படி புலி திரைப்படம் வந்து தமிழில் வந்து அந்த படம் ரிலீஸுக்கு முதல் நாள் வந்து அவங்க படக்குழுவினர் புலி படக்குழுவினர் வீட்டில் வந்து ரெய்டு நடந்தோ அதே மாதிரி ரா இந்த Bruce Lee - The Fighter அந்த திரைப்பட குழுவினருடைய வீட்டில் அதே மாதிரி ரெய்டு நடந்துச்சு. அது மட்டும் இல்லை, இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுலேயே நிறைய பிரச்சனைகள், கான்ட்ரவர்சி எல்லாம் சந்திச்சுது. என்னென்னா ஒரு இந்த படம் வந்து ருத்ரமாதேவி வந்து போன வாரமே ரிலீஸ் ஆனால் Collection கொஞ்சம் பாதிச்சனால இந்த படத்துடைய ரிலீஸ் வந்து கொஞ்சம் தள்ளி வைக்கணும் அப்படின்ட்டு அந்த படத்தோட டைரக்டர் குணசேகர் கேட்டுக்கிட்டாரு. ஆனால் அல்லு அர்ஜுன் என்ன சொன்னார், இந்த படம் வந்து ஏற்கனவே வந்து அவங்க வந்து ரிலீஸ் டேட்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் அதை தள்ளி வைக்க முடியாது அப்படின்ட்டு அந்த கான்ட்ரவர்சி ப்ராப்ளமாக ஓரளவுக்கு செட்டில்மெண்ட் ஆகி இந்த படம் வந்து இந்த வாரம் ரிலீஸ் ஆகியிருக்கு. அதே அட் the same time இது தமிழ்லையும் ரிலீஸ் ஆகிருக்கிறது அதுக்கு பெரிய விஷயம். நான் அடிக்கடி சொல்லுவேன், ஏதோ ஒரு க தேசம், ஐரோப்பிய தேசம், அமெரிக்க தேசங்களில் வெளியாகிற படங்கள்லாம் டப்பிங் பேசி the same time வந்து தமிழில் வந்து ரிலீஸ் ஆகுது. அவங்க வந்து ஒரு சரியான ஒரு அமௌண்ட் வந்து அந்த இடத்துலேருந்து எடுக்கிறாங்க. ஸோ அதில் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஸ்டேட் அவங்க வந்து இதே மாதிரி வந்து தமிழில் வந்து டப் பண்ணி எவ்வளோ டெக்னாலஜி முன்னே இருக்கிற டைமில் அதே மாதிரி ஒரு ரிலீஸ் பண்ணாங்கன்னா அது ஒரு அமௌண்ட்டை எடுக்கும். அதுக்கப்புறம் அந்த படத்தை வந்து ரீமேக் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் அதனுடைய ரைட்ஸை வாங்கி அவங்க வந்து மாற்றுறாங்க, அது வேறு விஷயம். பட் இப்போ வந்து டெக்னாலஜி ரொம்ப குறைஞ்ச நாளில் வந்து பண்ணுறதுனால வந்து இது வந்து ஒரு ஒரு அற்புதமான ஒரு அமௌண்ட் வந்து எடுக்கலாம். ஏன்னா ஏழு கோடி எட்டு கோடி பேர் தமிழர்கள் இருக்கும்பொழுது அதில் எப்படியா இருந்தாலும் ஒரு அறுபது லட்சம் பேர், ஒரு கோடி பேர் பார்த்தா கூட அது வந்து பெரிய ஒரு நம்பர் என்னை பொறுத்தவரையிலும். ஸோ இதை வந்து அழகாக மிக அழகாக அட் the same time, அதாவது தெலுங்கு தமிழ் ரெண்டுத்துலேயுமே வந்து இந்த Bruce Lee - The Fighter வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை விட இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம், Bruce Lee அப்படின்ற பேரில் ரெண்டு படம் பேர் ரெண்டு பேர் வந்து டைரக்ட் பண்ணாங்க. ஒன்று வந்து ராம்கோபால் வர்மா, அவர் வந்து இந்த Bruce Lee Ramgopal Varma Bruce Lee அப்படின்னு அவர் ஒரு பேரில் வந்து ஒரு பெண்ணுடைய மார்ஷியல் ஆர்ட்ஸ் ப படம் ஒன்று வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இது Ram Charan அண்ட் ராகுல் பிரீத் சிங்கோட Srinu Vaitla இயக்கத்தில் தமன் மியூசிக்கில் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தில் இந்த படத்தோட கதை என்னென்னா, Ram Charan வந்து ஒரு ஃபைட்டர் அவர். ஆனால் அவர் வந்து ஒரு போலீஸ் ட்ரெஸ்ஸில் ஒரு அநியாயத்தை தட்டி கேட்குறப்ப ராகுல் பிரீத் சிங் வந்து ஒரு வீடியோ கேம் கிரியேட்டர். அவங்க என்ன பண்ணுறாங்க, அதை வீடியோ எடுக்கிறாங்க. ஸோ அவரை வச்சே வந்து வீடியோ கிரியேட் பண்ணுறாங்க. ஆனால் அவங்கள பொறுத்தவரையிலும் Ram Charan வந்து ஒரு போலீஸ். Ram Charan கூட வந்து அவங்க வந்து பழகும்போது Ram Charan அந்த போலீஸ் கெத்தை வந்து விட்டு கொடுக்காம பொய்யெல்லாம் புழுவி அவர் போலீஸை நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி அட் the same time வந்து சிட்டியில் வந்து நிறையா இல்லீகல் ப்ராப்ளம்ஸ்லாம் நடக்குது. ஸோ அதுக்கு வந்து காரணம் வந்து நம்ம ஊர் அருண் விஜய் விக்டர், என்ன இருந்தால் விக்டர் தான் அதுக்கெல்லாம் காரணமாக இருக்கார். ஒரு கட்டத்தில் வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து நேருக்கு நேர் மோதுறாங்க. இன்னும் நிறைய பிரச்சனைகள் வந்து சுற்றி நடக்குது. அதுலேருந்து வந்து Ram Charan எப்படி வெளியே வந்தார், அவங்க ஃபேமிலி எப்படி வெளியே வந்து, ராகுல் பிரீத் சிங் வந்து உண்மை தெரிந்ததா, அதனால் அவங்க காதல் என்னாச்சு போன்றவற்றை வந்து நீங்கள் வெண்திரையில் தான் பார்க்கணும். ஓகே, Ram Charan அவர் வந்து ஆரம்ப கால படங்களில் வந்து வேறு ஒரு மாதிரி லுக் இருந்தது. பட் இப்போ ரொம்ப ரொம்ப இன்னும் ஸ்மார்ட் ஆகிட்டு வர மாதிரி ஒரு ஃபீல். பட் அவருடைய ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு பெரிய ஹீரோவுக்கு வந்து எந்த மாதிரி கட்டமைக்கணுமோ அந்த மாதிரியாக வந்து ஆக்ஷன் சீக்வன்ஸ் அண்ட் லவ் போர்ஷன்ஸ்லாம் வந்து Srinu Vaitla வந்து பண்ணியிருக்காரு. Srinu Vaitla வந்து ஏற்கனவே ஆகுடு, தூக்குடு அந்த மாதிரி மகேஷ் பாபு படம், அது மாதிரி கிங்கு, துபாய் சீனு, தீ இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து பங்கு பெரிய அளவில் வந்து Srinu Vaitla பண்ணியிருந்தாலும் கூட இந்த படத்தில் வந்து ஸ்க்ரீன் ப்ளே வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு Srinu Vaitla. அடுத்தது வந்து ராகுல் பிரீத் சிங். அவங்க தமிழில் வந்து ரெண்டு மூணு படம் பண்ணாங்க. ஆனால் வந்து யார் இது இந்த பொண்ணு அப்படின்ற அளவுக்கு வந்து இந்த தமிழ் திரையுலகம் வந்து நடத்திச்சு. அவங்களுக்கு சரியான மரியாதையை கூட கொடுக்கலாம். அந்த படம்லாம் ஒழுங்காகவே ஓடல, எல்லாமே மொக்க படங்கள்லாம் நடித்தாங்கன்ற பேர் கூட தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்துருச்சு. ஆனால் தெலுங்கு போனாங்க. இன்றைக்கி வந்து அவங்களுடைய வேவில் அவங்களுடைய வளர்ச்சி வந்து மிகப்பெரிய வளர்ச்சி. கிக் டூவில் வந்து ரவிதேஜா மாஸ் மகாராஜாக்கு அவங்க கூட நடிக்கிறாங்க. இங்கே வந்து Ram Charan, இந்த மாதிரி முன்னணி நாய நாயகர்கள் கூட வந்து இங்கே தமிழில் ஒதுக்கப்பட்ட ஒரு பெண் வந்து அங்கே வந்து பிச்சு உதறிட்டு இருக்காங்க. இந்த படத்துலையும் அதே மாதிரி தான். அவங்க கண்ணும் அவங்களுடைய அவங்க கண்ணு தான் ராகுல் பிரீத் சிங்கோட ப்ளஸ் பாயிண்ட் நினைக்கிறேன். உடம்பு ஃபுல்லும் மச்சத்தை அள்ளி கொட்டியிருக்கான் ஆண்டவன். இந்த படத்தில் வந்து ராகுல் பிரீத் சிங்கோட அந்த காஸ்டியூம்ஸ் வந்து பெஸ்ட்டாக நான் சொல்லுவேன். ரொம்ப ஃபண்டாஸ்டிக் காஸ்டியூம்ஸ் அண்டு செட் சாங்காக இருக்கட்டும், அவுடராக இருக்க அவுடோர் சாங்காக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து அவங்களுடைய காஸ்டியூம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. இன்னொன்று, சில காஸ்டியூம்ஸ் வந்து சில பொண்ணுங்களுக்கு தான் வந்து செட் ஆகும். இதில் வந்து அதுதான் வந்து நான் சொல்லுவேன், இந்த படத்தில் அவங்களுடைய காஸ்டியூம்ஸ் வந்து பக்காவாக நீட்டாக வந்து செட் ஆகிருக்கு. சினிமாட்டோகிராஃபி வந்து மனோஜ் பரமஹம்சா நல்லா பண்ணியிருக்காரு. லாஸ்ட்டில் வந்து அந்த இது வீடியோவில் கூட வந்து பிராண்டி கூட வந்து ஒரு ரெண்டு மூணு சீன் ஒர்க் பண்ணி ரெண்டு மூணு சீனாக இல்லை சாங் ஒர்க் பண்ணியிருக்கலாம். பட் மனோஜ் பரமஹம்சாவுடைய சினிமாட்டோகிராஃபி வந்து இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய பலம்னு சொல்லலாம். ரெண்டு பாடல்கள் மூணு பாடல்கள் வந்து தமன் இசையில் வந்து கேட்குற மாதிரி இருக்குது. ஒரு ஆக்ஷன் படத்தை வந்து எந்த அளவுக்கு ப்ரெசன்டபுளாக கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து Srinu Vaitla வந்து இந்த திரைப்படத்தை வந்து கொடுத்துருக்காரு. இந்த படத்தில் நிறைய லாஜிக் மிஸ்டேக்ஸ் வந்து நிறையவே இருக்குது. பட் இருந்தாலும் சுவாரஸ்யமான திரைக்கதை பின்னல்கள் வந்து அதெல்லாம் வந்து மறைஞ்சு போகுது. தெலுங்கு படத்தை ரசிக்கிறன்றவர், தெலுங்கு மசாலாக்களை விரும்பி பார்க்குறவங்க வந்து கண்டிப்பாக இந்த திரைப்படத்தை, அது என்ன தெலுங்கு மசாலா அப்படின்னா, ப ஹீரோவோட என்ட்ரி நீங்கள் பார்த்தீங்கன்னா செம்மையாக ஃபாஸ்ட்டாக வந்து பைக்கை நிறுத்திட்டு தண்ணியில் வந்து நிறுத்திட்டு ஒரு ஒரு பைக்கை வந்து தனியாக சுற்றிகிட்டே இருக்கும். ஸோ அது மாதிரியான ஜாலியான ஜாலி ஜிம்கான வேலைகள்லாம் இந்த தெலுங்கு திரைப்பட மசாலாக்களில் இருக்கும். ஸோ அந்த திரைப்படம் உங்களுக்கு ரசிக்கிற மாதிரி இருந்தால் தெலுங்கு திரைப்படங்களை இந்த படமும் உங்களுக்கு வந்து பிடிக்குன்ற மாற்றுக்கருத்தில் இந்த படம் வந்து அதான் சொல்கிறேன், இந்த திரைப்படத்துக்கு வந்து ஜாக்கி சினிமாசனுடைய மதிப்பு ஐந்துக்கு மூன்று மதிப்பெண்கள். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. அதாவது ஒரு திரைப்படத்தினுடைய பெரிய விஷயம் என்னென்னா, அது வந்து எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காத அளவுக்கு ஒரு படம் வந்து சுவாரஸ்யத்தை கொடுக்கும். அந்த திரைப்படம் அது வந்து இந்த Bruce Lee - The Fighter வந்து கண்டிப்பாக கொடுக்குன்னு சொல்லுவோம். இந்த இந்த தளம் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு திரைப்படத்தினுடைய வீடியோ விமர்சனத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.